வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 நவம்பர் 14 வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. இந்த வானிலை பதிவு செய்து கொண்டிருக்கூடிய இந்த அதிகாலை நேரத்தில் ஈரோடு மாவட்டம் வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்லையும், திருப்பூர் மாவட்ட வடக்கு பகுதியில் ஒரு சில இடங்கள்லையும், அவிநாசி சுற்று வட்டாரத்தில் ஒரு சில இடங்கள்லையும், கோயம்புத்தூர் மாவட்டம் மாநகர் காந்திபுரம் கூட மழைப்பொழிவு தொடங்க சாதகம் தெரிகிறது. தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் கனமழை. திருச்செந்தூர் கடற்கரையோர மணற்பகுதியில் கடுமையான நீர் தேங்கி இருக்கிறது. கோவிலுக்குள்ளும் நீர் சூழ்ந்து விட்டது. தொடர்ச்சியான மழைப்பொழிவு பொழிந்து கொண்டே வருகிறது திருச்செந்தூர்ல. தூத்துக்குடி மாவட்டம் தூத்துக்குடிக்கு தெற்கே உள்ள தூத்துக்குடி மாவட்ட தெற்கு பகுதி, அதாவது கொற்கை, காயல்பட்டினம், திருச்செந்தூர், குலசேகரப்பட்டினம் மற்றும் சாத்தான்குளம், ஸ்ரீவைகுண்டம் இந்த பகுதி எல்லாமே நல்ல மழை. அதற்கு தெற்கே உவரி மற்றும் ராதாபுரம், வள்ளியூர், நாங்குநேரி, பத்தமடை, திருநெல்வேலி, தாழையுத்தூர், பாளையங்கோட்டை எல்லாமே நல்ல மழை பொழிந்து வருகிறது. இந்த மழை பொழிவு விலகுவதற்கு தாமதம் ஏற்படும். இந்த மழை காற்று சுழற்சியின் காரணமாக பொழிந்து கொண்டிருக்கிறது. குமரி கடல் மற்றும் அரபிக்கடல் பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சியும், இலங்கைக்கு தெற்குப்புறம் நீடித்துக் கொண்டிருக்கூடிய தாழ்வு பகுதியும் தாழ்வு நிலையும் இணைந்த ஒரு சுழற்சியின் காரணமாக பொழிந்து வருகிறது. இரு காற்று இணைவு அங்கே திருச்செந்தூர் கடலோரம் கொடுக்கிற காரணத்தினாலே தொடர் மழைப்பொழிவு, மேக உற்பத்தி எல்லாம் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குளிர்காற்றும் வெப்ப நீராவியும் திருச்செந்தூரிலே இணைகிறது. அதே போல இலங்கையிலும் நல்ல மழை பொழிந்து வருகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களிலையும் ஆங்காங்கே மழை பொழிவிற்கு காரணம் மேற்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் கிழக்கிலிருந்து வரக்கூடிய காற்றும் இணைந்து சந்திப்பை ஏற்படுத்தி வெப்பச்சலன இடிமழை பொழிவாக பொழிகிறது. ஆக தமிழ்நாட்டிலே இன்றைக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, நேற்றைக்கு தமிழ்நாட்டில் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை தான். ஆனால் பெருமழை இல்லை, லேசான மழை, மிதமான மழை, தூறல் மழை, நனைக்கும் மழை என்று அனைத்து மாவட்டங்களுக்குமே காணப்பட்டது. இதுல தென் மாவட்டங்களுக்கு நல்ல மழை இருந்தது. தென்கடலோரம் நல்ல மழை இருந்தது. அதன் அடிப்படையில் செங்கல்பட்டு மாவட்டம் மதுராந்தகம் தாலுகா அலுவலகத்தில் கூட மழை. தாம்பரத்தில் கூட 15 மில்லிமீட்டர் மழை நேற்றைக்கு. சென்னையில் அடையாறில் 24 மில்லிமீட்டர், வேளச்சேரி 24 மில்லிமீட்டர், ஒக்கியம் துரைப்பாக்கம் 18 மில்லிமீட்டர் நேற்று காலை பெய்தது. எல்லாமே நாம சொன்னோம், குளிர்காற்று உள்ளே நுழைந்ததும் வெப்பமடைந்து காலை மழைப்பொழிவை கொடுக்கும். அந்த மழைப்பொழிவு நாராயணபுரம் ஏரி 16 மில்லிமீட்டர், மேடவாக்கம் 16, ராஜா அண்ணாமலைபுரம் 15 மில்லிமீட்டர், பள்ளிக்கரணை 15 மில்லிமீட்டர், மடிப்பாக்கம் 14 மில்லிமீட்டர், எண்ணூர் 14 என்று நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. குறைவான அளவிலே பரவலான மழைப்பொழிவு இருந்தது நேற்றைக்கு சென்னைக்கு. ஈரோட்டிலே பெருந்துறையிலும் 9 மில்லிமீட்டர், கோபிச்செட்டிப்பாளையம் மற்றும் எலந்தக்குட்டைமேடு, பவானி மற்றும் கவுந்தம்பாடி எல்லாம் மழைப்பொழிவு இருந்தது. அடுத்தபடியாக கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையிலையும் தூறல் மழை, கன்னியாகுமரியிலையும் மழை, கொஞ்சம் மழை, கரூர்லையும் லேசான மழை, கரூர்ல நனைக்கும் மழை, மாயனூர் கரூர்ல. அடுத்தபடியாக கிருஷ்ணகிரி மாவட்டத்திலையும் நெடுங்கல் மற்றும் ஊத்தங்கரை, பாம்பார் அணைக்கட்டு, பரூர்ல கொஞ்சம் மழை. இப்படி மழைப்பொழிவு நிறைய இடங்கள்ல இருந்தது. மேலும் சேந்தமங்கலம், நாமக்கல் மாவட்டம் நாமக்கல் கலெக்டரேட்டும் மழை. பெரம்பலூர் மாவட்டத்தில் புது வேட்டாக்குடி 16 மில்லிமீட்டர் மழை. இன்னும் தழுதலை இதெல்லாம் மழைப்பொழிவு தான். அடுத்தபடியாக புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி 10 மில்லிமீட்டர் மழை. ராமநாதபுரம் மாவட்டம் மண்டபம் 71 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பாம்பன் 51 மில்லிமீட்டர், ராமநாதபுரம் 50 மில்லிமீட்டர், தங்கச்சிமடம் 35 மில்லிமீட்டர், மேலும் கடலாடி 19 மில்லிமீட்டர், வாலிநோக்கம் 14 மில்லிமீட்டர், ராமேஸ்வரம் 11. மேலும் பல்வேறு இடங்கள்ல அந்த மாவட்டத்தில் மழை பொழிவு இருந்தது. ராணிப்பேட்டை மாவட்டம் ராணிப்பேட்டையில் கூட கொஞ்சம் மழை. மேலும் சேலம் மாவட்டம் தம்மம்பட்டியிலையும் லேசான மழை, ஏற்காடு மற்றும் ஏத்தாப்பூர்லையும் ஆத்தூர்லையும் லேசான மழை. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா சிவகங்கை மாவட்டத்திலையும் சிவகங்கையிலையும் லேசான மழை இருந்தது. அடுத்தபடியாக நீலகிரி மாவட்டம் அடர் எஸ்டேட் 53, கீழ்கோத்தகிரி 40 மில்லிமீட்டர், அடர் மேலும் பார்த்தீங்கன்னா குன்னூரே 11 மில்லிமீட்டர் மழை பொழிவு இருந்தது. அடுத்தபடியாக திருச்சிராப்பள்ளி மாவட்டம் தென்பரநாடு 23, சிறுகுடி 22, துவாக்குடி 10, வாத்தலை அணைக்கட்டு இதுல கொஞ்சம் மழை இருந்தது. அடுத்தபடியா தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் 32, திருச்செந்தூர் 25 மில்லிமீட்டர். இது நேற்றைக்கு இரவு பெய்த மழை, இப்பொழுது பொழிவது கனமாக இருக்கிறது திருச்செந்தூரில். இப்படி அந்த மாவட்டத்தில் நிறைய இடங்கள்ல மணியாச்சி உட்பட நிறைய இடங்கள்ல மழை. ஸ்ரீவைகுண்டம்லாம் மழைதான், காயல்பட்டினம் மழை, குலசேகரப்பட்டினம் மழை, நல்ல மழை பொழிந்து வருகிறது. திருநெல்வேலி மாவட்டம் ஊத்து 38 மில்லிமீட்டர், நாலுமுக்கு 33 மில்லிமீட்டர், காக்காட்சி 30, மாஞ்சோலை 26, மூளைக்கரைப்பட்டி 10, பாளையங்கோட்டை எல்லாம் மழைப்பொழிவு லேசான மழைப்பொழிவாக இருந்தது. அடுத்தபடியாக திருவண்ணாமலை மாவட்டத்தில் கூட செங்கத்தில் 37 மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. அடுத்தபடியா விழுப்புரம் மாவட்டம் முண்டியம்பாக்கம் 13, வளவனூர் 11 மில்லிமீட்டர். அடுத்தது விருதுநகர் மாவட்டத்தில் கோவிலாங்குளம் 10 மில்லிமீட்டர், ராஜபாளையம் 8 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை போன்ற பகுதிகளில் மழை. வானிலை அறிக்கைக்குள் போவோம். நேற்றைய மழைப்பொழிவு இன்றைய மழைப்பொழிவு எல்லாமே குமரிக்கடல் மற்றும் அதனை ஒட்டியுள்ள அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய வளிமண்டல சுழற்சி காரணமாக வடக்கிலிருந்து வரக்கூடிய குளிர்காற்றும் கடலில் நீடிக்கக்கூடிய இலங்கைக்கு தெற்கே நீடிக்கக்கூடிய அந்த தாழ்வு சுழற்சி கிழக்கு காற்றையும் ஈர்த்து தென்கோடி பகுதியிலையும் இலங்கையிலையும் மழைப்பொழிவை கொடுக்கிறது. மேற்கே மேற்கு கிழக்கு காற்று சந்திப்பினால் மேற்கு மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில மழை. இந்த மழை இன்றைக்கு மதிய மாலையிலும் இருக்கும். இன்றைக்கு 14ஆம் தேதி மதிய மாலையிலும் இருக்கும். நாளை சனிக்கிழமை 15ஆம் தேதி, அதாவது நவம்பர் 15ஆம் தேதி மழை வாய்ப்பு இல்லை எனலாம். எங்கே இருக்கும்னா கேரளாவில் இருக்கும். அடுத்தபடியா அந்த வேதாரண்யம் கோடியக்கரை முனையில் இருக்கலாம், இலங்கையில் இருக்கும். இலங்கையில பரவலாக மழை அடுத்த சுற்று மழைப்பொழிவு தொடங்கிவிட்டது. 14ஆம் தேதி தென் இலங்கையிலையும், 15ஆம் தேதி நாளை சனிக்கிழமை வடக்கு கிழக்கு மாகாணங்கள்லையும் அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்க போகும் பொழுது இந்த காங்கேசன்துறை யாழ்ப்பாண மழை லேசாக பாக்ஜலசந்தி பகுதி கோடியக்கரை மற்றும் யாழ்ப்பாணம் இடைப்பட்ட அந்த பாக் நீரிணைப்பு பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கும். அது நள்ளிரவிலே லேசாக எட்டி பிடிக்கலாம் வேதாரண்யம் பகுதியை. அதிகாலையில கண்டிப்பாக மழை வாய்ப்பு தெரிகிறது, ஆனால் பெருமழை இருக்காது. நாளை காலையிலிருந்து டெல்டாவில், அதாவது நாளை மறுதினம் மன்னிக்கவும், ஞாயிற்றுக்கிழமை நாளை, அதாவது சனிக்கிழமை இரவு வேதாரண்யம் மற்றும் அங்கு யாழ்ப்பாணம் இடைப்பட்ட அந்த பாக் ஜலசந்தி பகுதி வரைக்கும் மழைப்பொழிவு வந்து எட்டி பிடிக்கும். சனிக்கிழமை நள்ளிரவு கோடியக்கரை முனையில தொடக்கலாம். ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி அதிகாலையில வேதாரண்யம் பகுதிக்கு தொடங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அது காலையில் கண்டிப்பாக வேதாரண்யம் தாலுகா பகுதிகளில், அதாவது ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி மழைப்பொழிவை தொடக்கிவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த மழைப்பொழிவு வேதாரண்யத்தில் காலையில் தொடங்கும் மழை அப்படியே ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் காலை 10-11 மணிக்குள்ள தொடங்கிறோம். அது அப்படியே கடலூர் மாவட்டத்துக்கும் தொடங்கும். அதே வேளையில வேதாரண்யத்தில் தொடங்கும் பொழுது ராமேஸ்வரம் பகுதிக்கும் மண்டபம் பாம்பனுக்கும் தொடங்கிவிடும். இந்த கடலூருக்கு தொடங்கக்கூடிய அந்த காலை நேரத்தில் ராமநாதபுரம் மாவட்ட கடலோரம், புதுக்கோட்டை கடலோரத்திற்கும் ஒட்டுமொத்த டெல்டாவிற்கும் கடலூர் மற்றும் அரியலூர், பெரம்பலூர், அரியலூர் மாவட்டத்திற்கும் கிழக்கு பகுதி மழைப்பொழிவை தொடக்கிவிடும். ஆக வரக்கூடிய 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அடுத்த தீவிர நிகழ்வாம் காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக மழைப்பொழிவு தொடங்க இருக்கிறது. 16ஆம் தேதி மதியம் கிட்டத்தட்ட உள்ளே முன்னேறிவிடும், திருச்சி வரை முன்னேறிவிடும் மதியமெல்லாம். திருச்சி மட்டுமல்ல, சிவகங்கை, மதுரை, புதுக்கோட்டை உள்பகுதி மற்றும் ராமநாதபுரத்தோட உள்பகுதி, வடக்கே பார்த்தீங்கன்னா பெரம்பலூர், அரியலூர், கடலூர் மாவட்டத்தோட விருதாச்சலம் வரைக்கும், விழுப்புரம் மாவட்டத்தோட திண்டிவனம், விக்கிரவாண்டி வரைக்கும், புதுச்சேரி மற்றும் செங்கல்பட்டு மாவட்டத்தோட பகுதிகளுக்கும் மதியமே மழைப்பொழிவை தொடங்கிவிடும். அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை 16ஆம் தேதி மாலையில ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் டெல்டாவிற்கு தான் மதியமே தொடங்கிடுமே காலைக்குள்ளரையே. மாலையில 16ஆம் தேதி மாலை ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர், ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல் மற்றும் திருச்சி மாவட்ட தெற்கு பகுதி, புதுக்கோட்டை மாவட்ட பகுதிக்கெல்லாமே அன்றைக்கு மாலை 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மாலை தொடங்கிடும். தொடங்கும் பொழுது டெல்டாவிலே கனமழை பொழிந்து கொண்டிருக்கும். டெல்டாவில் கனமழை பொழிந்து கொண்டிருக்கும். நிகழ்வானது இலங்கைக்கு கிழக்கு புறம் இருக்கும், இலங்கைக்கு தென்கிழக்கு புறம் இருக்கும். மெல்ல தீவிரமடைந்து மிக மெல்ல முன்னேறி வந்து 17ஆம் தேதி வடகடலோரம் சென்னை உட்பட திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர் என்று காலை கடலோரம் தொடங்கும் மழை 17ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி வரைக்கும். 17ஆம் தேதி கர்நாடக எல்லையோரம் கிருஷ்ணகிரி, கர்நாடக எல்லையோரம் தர்மபுரி, கர்நாடக எல்லையோரம் சேலம், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் மற்றும் அனைத்து மேற்கு மாவட்டங்களுக்கும் திருப்பூர் மாவட்டத்திற்கும் ஆக ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கு அனைத்து மாவட்டங்களுக்கும் 17ஆம் தேதி திங்கட்கிழமை தொடங்கிவிடும். உள்ளே தொடங்கினாலும் கடலோரம் வலுத்த பலத்த மழை இருந்து கொண்டே இருக்கும். உள்ளே தொடங்கி சீரான மழைப்பொழிவு இருக்கும். கடலோரம் கனத்த மழைப்பொழிவு இருக்கும். குறிப்பாக ராமநாதபுரம் மாவட்டம் மற்றும் டெல்டா மாவட்டங்கள் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மற்றும் மயிலாடுதுறை மாவட்டங்கள்லாம் கடலூர்லாம் கன மிக கனமழை பொழிவுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒட்டுமொத்த இலங்கைக்கும் 17ஆம் தேதியை விட 18ஆம் தேதி இன்னும் நெருங்கி வந்து தமிழ்நாட்டோட வடகடலோரம் டெல்டாவிற்கு இன்னும் மழைப்பொழிவை கூட்டும். அதே வேளையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், காரைக்கால், மயிலாடுதுறை, கடலூர், அரியலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அப்படியே பார்த்தீங்கன்னா உள்ளே திருவண்ணாமலை, திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் எல்லாம் வரக்கூடிய 18ஆம் தேதி கனமழை பொழிவை கொடுக்கும். பெங்களூருக்கும் கொடுக்கும் 18ஆம் தேதி. அந்த மழைப்பொழிவு மெல்ல முன்னேறி ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிற்கும் 18, 19, 20, 21ஆம் தேதி பரவலான மழைப்பொழிவை மேற்கு நோக்கி நகர்ந்து கொடுத்து கொண்டே அரபிக்கடல் நோக்கி அந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி விலகி செல்லும். 19ஆம் தேதி, 20ஆம் தேதி, 21ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு மழைப்பொழிவை கொடுக்கும். 21ஆம் தேதி இந்த நிகழ்வு மழைப்பொழிவு கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில அடுத்த நிகழ்வு மழைப்பொழிவை தொடக்கிடும் 21ஆம் தேதி. ஆக அந்த நிகழ்வு நல்லதொரு மழைப்பொழிவை தமிழ்நாட்டிற்கு கொடுப்பதற்கு நெருங்கி வந்து 21லிருந்து 26ஆம் தேதி வரை அந்த நிகழ்வு. இப்போ 25, 26 நாம சென்யார் புயல் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நல்லா புரிஞ்சுங்க, ரெண்டு நிகழ்வு வருது. 21லிருந்து 26 ஒரு நிகழ்வு வருது. அடுத்தடுத்த பின்னி பிணைப்பால் இணைக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. 21லிருந்து 26 ஒரு நிகழ்வு, 26லிருந்து 30 ஒரு நிகழ்வு என்று அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் வருகிறது. இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றோடு ஒன்று இணைக்கப்பட்டு வருகிறது. முதல் நிகழ்வு 26க்குள், அதாவது முதல் நிகழ்வு 25, 26, 27 தேதிகளில் தீவிரமடையலாம் சென்யார் புயலாக. அல்லது இரண்டாவது நிகழ்வு இதோடு இணைந்து 28, 29 தீவிரமடையலாம். எது எப்படியோ முதல் நிகழ்வின் பிற்பகுதி அல்லது இரண்டாவது நிகழ்வு தொடக்கமே புயலாக வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக அடுத்தடுத்த இரண்டு நிகழ்வுகள் 21ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரை இரண்டு அடுத்தடுத்த நிகழ்வுகள். முதல் நிகழ்வே இறுதியில் புயலாக மாறலாம், அல்லது இரண்டாவது நிகழ்வு புயலாகவே நெருங்கி வரலாம். ஆகவே இரண்டும் ஒன்றிணைந்து, ஆகவே இரண்டு நிகழ்வில் ஒன்று, அதாவது முதல் நிகழ்வின் பிற்பகுதி இரண்டாவது நிகழ்வின் முற்பகுதி நேரமாகிய அந்த 25, 26, 27, 28 தேதிகளில் சென்யார் புயல் தமிழ்நாட்டின் கரையை நெருங்கி கொண்டிருக்கும். மழைப்பொழிவு தீவிரமடைந்து கொண்டிருக்கும். ஆக மழை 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 இருந்து கொண்டே இருக்கும். கடலோரம் நிறைய மழைப்பொழிவை கொடுத்து கொண்டே இருக்கும். உள்ளே இருக்கும் செட்டிங்கை வறுத்து உள்ளே மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே இருக்கும். கடந்து போகும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நிகழ்வும் உள்ளே மழைப்பொழிவை கொடுக்கும். எப்படி இன்றைக்கு அவிநாசிலையும் காந்திபுரத்திலும் மழைப்பொழிவை கொடுத்ததோ, எப்படி திருச்செந்தூரில் கொடுத்ததோ, யாரும் எதிர்பார்த்தீர்களா? எதிர்பார்த்திருக்காத நேரத்திலே எதிர்பாராத கனமழை பொழியும். கணிப்புக்கு மீறிய மழைப்பொழிவு இருக்கும்னு ஏற்கனவே சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இது புயலாக மாறாது என்று நினைப்பார்கள், அது புயலாக மாறும். இது லேசாக மழையாக கொடுக்கும் என்றால் அது கனமழையாக கொடுக்கும். மிக கனமழை பொழிவாக கொடுக்கும் என்று நினைக்கும் பொழுது அதிக கனமழை பொழிவாக கொடுக்கும். ஆக குறைந்தபட்ச மழையை நாம் எதிர்பார்ப்பை விட கூடுதலாகத்தான் மழை இருக்கும். ஆகவே நான் கூடுதலாக சொல்லி உங்களை அச்சப்படுத்த விரும்பவில்லை. எந்த நேரமும் நிறைய மழைப்பொழிவு எங்கும் கொடுக்கலாம் என்பதை நீங்கள் நினைவில் கொண்டு இந்த நவம்பர் இறுதி வரை இருக்கக்கூடிய நிகழ்வு, இதில் அடுத்தடுத்த ரெண்டு நிகழ்வில் ஒன்று சென்யாராக மாறும் என்பதில் உறுதியாகிவிட்டது. சென்யார் என்றால் அந்த தேதி 25, 26, 27, 28 தேதிகளில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆகவே கண்டிப்பாக புயல் உறுதி. இறுதியில அது தமிழ்நாடு கடந்து நிறைய நிறைய மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு செல்லும். அதற்கு அடுத்தபடியாக டிசம்பர் முதல் வாரத்திலும் ஒரு வலிமையான நிகழ்வு இருக்கிறது. அதுவும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். ஆக அடுத்தடுத்த நிகழ்வுகள் டிசம்பர் 7, 8 தேதி வரைக்கும் இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஓரிரு நாள் இடைவெளி கொடுத்து சாதாரண நிகழ்வு 2, 3 கிறிஸ்துமஸுக்கு முதல் தேதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை தர இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து டிசம்பர் இறுதியில் ஒரு வலுவான நிகழ்வு, ஜனவரியில் 3 நிகழ்வு, 2 சாதாரண நிகழ்வு ஒன்று வலுவான நிகழ்வாக இருக்கும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஆக நிறைய மழைப்பொழிவு தர இருக்கிறது. உங்களுடைய எதிர்பார்ப்பு குளங்கள் நிரம்ப வேண்டும், பண்ணை குட்டைகள் நிரம்ப வேண்டும், அனைத்தும் நிரம்பும், நிரப்பும் மழை என்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள். ஆனால் உடனடியாக உங்களுக்கு ஒரே நாளில் பொய்து விடாது. இந்த நிகழ்வில் எந்த நிகழ்வாவது உங்களை நிரப்பும், உங்கள் ஊர் பண்ணை குட்டைகளை குளங்களை நிரப்பும். ஆகவே அடுத்த மழை நிரப்பும், அடுத்த மழை நிரப்பும் என்றுதான் இருக்க வேண்டுமே தவிர இது பெய்யாது என்ற அவநம்பிக்கை மட்டும் கொள்ளவே கூடாது என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். ஒவ்வொரு நிகழ்வுக்கும் செட்டிங் வேற மாதிரியாக அமையும். ஒவ்வொரு ஊராக மழைப்பொழிவு கொடுத்து கொண்டே வரும். நிகழ்வுகள் வரிசை கட்டி நிற்கிறது, வர இருக்கிறது நிரப்பும் மழை என்பதை மட்டும் நினைவில் கொண்டு பொறுத்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.